வணக்கம். Fireline News முதன்மை செய்திகள். வாசிப்பது பத்மபிரியா. விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் பட தணிக்கை சான்றிதழ் வழக்கில் நாளை தீர்ப்பளிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. நடிகர் விஜயின் கடைசி படமாக கருதப்படும் ஜனநாயகன் படத்துக்கு இன்னும் தணிக்கை சான்றிதழ் கிடைக்கவில்லை என்பதால் படக்குழு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் இருப்பதாக தொடுக்கப்பட்டுள்ள வழக்கில் இருதரப்பு அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிமன்றம் ஜனநாயகன் படத்திற்கு எதிராக அளிக்கப்பட்ட புகாரை இன்று வியாழக்கிழமை தாக்கல் செய்ய வேண்டும் என மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்துக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது. தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு போன்றவை சூடுபிடித்து வரும் நிலையில் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாமக தலைவர் அன்புமணி நேற்று சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, வரும் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்கனவே அமைத்துள்ளது, தற்போது பாமக கூட்டணியில் இணைந்துள்ளதாக கூறினார். இது இயற்கையாக அமைந்த கூட்டணி என்று குறிப்பிட்ட இபிஎஸ், பாமகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பது பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். திமுக அறிவித்திருக்கும் உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டம் வாக்கு சேகரிக்க நடத்தும் மோசடி நாடகம் என்று எடப்பாடி பழனிசாமி குற்றஞ்சாட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கும் அவர், திமுக ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் நாள்தோறும் ஒரு திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றுவதை ஒரு வாடிக்கையாகவே கொண்டுள்ளனர் என விமர்சித்துள்ளார். ஆட்சியில் இருக்கும்போது மக்களை பற்றி கவலைப்படாமல் ஆட்சி முடியும் நேரத்தில் மக்களின் கனவை கேட்டு அவர்களின் குறையை தீர்க்கப் போகிறேன் என்பது கடைந்தெடுத்த கபட நாடகம் என்று எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறையில் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பதாக கூறப்படும் விவகாரத்தில் அமைச்சர் K N Nehru மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி அதிமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த முறைகேடு தொடர்பாக ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத் துறையிடம் புகார் அளிக்கப்பட்டும் அதன் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அதிமுகவின் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேருவுக்கு எதிரான புகாரில் போதிய ஆதாரங்கள் இருந்தும் அமைச்சர் என்பதால் லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது. எனவே நீதிமன்றம் தலையிட்டு உடனடியாக எஃப் ஐ ஆர் பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என்று அதிமுகவின் மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிட்னியில் நடைபெற்று வரும் ஆஷஸ் தொடரின் கடைசி டெஸ்ட் போட்டி விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து முன்னூற்று எண்பத்து நான்கு ரன்கள் குவித்தது. ஸ்டீவன் ஸ்மித்தின் சாதனை சதம், டிராவிஸ் ஹெட்டின் அபார ஆட்டம் போன்றவற்றின் மூலம் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் ஐநூற்று அறுபத்தி ஏழு ரன்கள் குவித்தது. நான்காம் நாளான நேற்றைய ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி இரண்டு ரன்கள் எடுத்துள்ளது. இளம் வீரர் ஜாக்கப் பெத்தலின் அசத்தலாக விளையாடி தனது முதல் சதத்தை பதிவு செய்தார். தற்போது இங்கிலாந்து நூற்று பத்தொன்பது ரன்கள் முன்னிலையில் உள்ளது. ஐந்தாவது நாளான இன்றைய ஆட்டம் மிகவும் சவாலானதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.